Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோங்க. புதுக்கோட்டை ஸ்பெஷல் தாலியானம் தாங்க இன்றைக்கி வச்சோம். இந்த தாலியானம் எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். காலையில் வழக்கம் போல் என்னுடைய தோட்டத்தை பார்த்துட்டேங்க. சூப்பராக வாழை மரம் வளர்ந்துருந்துச்சு. காலையில் வடை போடலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஸோ உளுந்து ஊற வச்சுட்டு காய்கறிலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ நான் அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் ஊர் கத்திரிக்காய் பாருங்க, எவ்வளோ பிஞ்சாக அழகாக இருக்குன்னு. நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ நான் அதை கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டேன். எப்போதுமே மிக்சியை விட கிரைண்டரில் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டான வடையை நீங்கள் பார்க்கலாம். பட் அர்ஜென்ட்டுக்கு எப்படி மிக்சியில் பர்ஃபெக்ட் வடை போடுறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வடை வீடியோ தாங்க அதிக வியூஸ் போயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குன்னு. காலை வேலையை முடிச்சுட்டு மத்தியானம் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தாலி கல்யாணத்துக்கு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம தாலி கல்யாணம் வச்சிடலாம். தாலி கல்யாணம் பொதுவாக கல்யாண வீடுகளில் தான் அடிக்கடி செய்வாங்க. கல்யாணத்துக்கு முத நாள் இதை செய்கிறது ஸ்பெஷல். பொதுவாக முஸ்லீம் மேரேஜில் கண்டிப்பாக இந்த ஆணம் இருக்கும். இந்த ஆணம் செய்கிறது நிறைய வேலை மாதிரி தெரியும். பட் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்துக்குமே கழனி தாங்க யூஸ் பண்ணுவேன். காய் வேக வைக்கிறது, குழம்பு ஊற்றுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த கழனியை சேர்த்துக்கலாம். ஸ்கின் வந்து அவ்வளோ பளபளப்பு கொடுக்குங்க. இங்கே நான் 1 கிலோ கறிக்கு 300 கிராம் கிட்ட பூண்டு வச்சுருக்கேங்க. பூண்டு நல்லா தட்டி வச்சுட்டு குழம்பு கொதிச்சோன்னே கடைசியாக போட்டு இறக்க வேண்டியது தான். கடைசியாக நம்ம பூண்டு போடுறது தான் இந்த ஆணத்தோட ஸ்பெஷல். அந்த பூண்டு ஃப்ளேவரோட அந்த ஆணம் இருக்கும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக தேவையான அளவு மல்லித்தூள் போட்டு ஆணத்தை மூடி வச்சுருவாங்க. அந்த டேஸ்ட் அதில் அப்படியே இருக்கும். இந்த ஒரு ஆணந்தாங்க எல்லா டிஃபனுக்குமே ஏற்ற மாதிரி இருக்கும். டிஃபன் மட்டும் இல்லைங்க, கீ ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். இந்த ஆணத்துக்கு முக்கியமானதே சின்ன வெங்காயம், பூண்டு, நெய் தாங்க. நம்ம தாலி சால்னா சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன்.
ரமலான் நோன்பு வேறு நெருங்கிட்டு இருக்கனால இந்த தாலி சால்னாவுக்கு வேண்டிய மசாலாவை முன்னாலேயே அரைச்சி வச்சுறது நல்லது. தினமும் ஒரு காய்கறி சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ஸோ வந்து அன்னைக்கு நான் பீக்கங்காய் தான் செஞ்சுருந்தேன். தினமும் ஒரு காய்கறி அவசியம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. பீக்கங்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. முட்டை எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க.
இதே மாதிரி நீங்கள் புடலங்காலையும் செஞ்சு கொடுக்கலாம், அதையுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஈவினிங் குழந்தைங்களுக்காக கேரட் ஜெல்லி செஞ்சுருந்தேங்க, சூப்பராக வந்துருந்துச்சு. கேரட் சாறும் கடல் பாசியும் தான் வச்சு செஞ்சுருந்தேன். இந்த ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கறதுக்குள்ளே நம்மளுடைய டீ டைம் வந்தாச்சு. ஸோ டீயை போட்டு சூப்பராக குடித்தாச்சு. எனக்கு மோஸ்ட்லி இஞ்சி டீ பிடிக்காது, சில பேர் கண்டிப்பாக இஞ்சி டீ தான் குடிப்பாங்க. நம்மளோட விலாக் முடிஞ்சிச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.